யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த அழகான பூச்செடியை வந்து பொதுவாக இங்கிலீஷில் வந்து கிரைசோதெமிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே நேரம் இதுக்குனுடைய வேறு பெயர்கள் பார்த்தீங்கன்னா square stem, sunset bells, black flamingo, copper leaf அப்படின்ற பெயர்கள்லாம் இருக்குது. இதனுடைய பொட்டானிக்கல் நேம் வந்து கிரைசோதெமிஸ் புல்செல்லா அப்படின்றது. இது பொதுவாக நம்ம ஊரில் நிறைய வீடுகளில் இதை வச்சுருப்பாங்க. ஏன்னா இதை வளர்க்குறது மிக மிக சுலபம். அது மட்டும் இல்லை, இதை பராமரிக்க வேண்டிய நேரம் வந்து ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரோஜா செடி மாதிரி இதை வந்து நம்ம கவனிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். இதை வந்து நல்ல வடிகால் வசதியுள்ள மண் கலவை நம்ம தயாரித்து ஒரு சின்ன செடி தொட்டியில் வச்சாலே போதும், நல்லா வளரும் அப்படின்னு சொல்லலாம். அடிக்கடி உரமெல்லாம் போட்டு கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது இதை நம்ம செடி தொட்டியில் வைக்கிறோம் அப்படின்னா சாதாரணமாக நம்ம நல்லா காய்ந்த சாணப்பொடி, அப்புறம் மணல், செம்மண், இது மூணையும் மிக்ஸ் பண்ணி வச்சாலே போதும், இது நல்லா வளர்ந்துரும் அப்படின்னு சொல்லலாம். இதை பொதுவாக கட்டிங்ஸ் மூலமாக வளர்க்குறாங்க. இதில் ஒரு குச்சை உடச்சி வச்சா போதும், நல்லா தாராளமாக வளர்ந்துரும். அப்படி இல்லைன்னா இந்த செடி நம்ம வச்சுருக்கப்ப இதனுடைய பக்கவாட்டில் சின்ன சின்ன கன்றுகள் உருவாகும். அந்த கன்றுகளை எடுத்து வச்சாலும் போதும், அதாவது வேரோடு வச்சா போதும். மற்றபடி இது மாதிரி கிளைகளை நம்ம உடைத்து வைத்தாலே இது சுலபமாக வளர்ந்துரும் அப்படின்னு சொல்லலாம். முதல்ல வளரக்கூடிய நேரத்தில் நல்லா ஃபுல் சன்லைட்டில் வைக்காமல் அதன் பிறகு நம்ம செமி சன்லைட்டில் இல்லைன்னா ஃபுல் சன்லைட்டில் மாற்றி வைக்கலாம். இதை வளர்க்குறது வந்து ஃபுல் சன்லைட்லேயும் இது நல்லா வளரும், செமி சன்லைட்லேயும் இது நல்லா வளரக்கூடிய ஒரு செடி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இது ஒரு மென்மையான வெப்பமண்டல தாவரம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பொதுவாக மே மாதத்துலேருந்து நவம்பர் வரைக்கும் நல்லா ஒரு பூ பூக்கக்கூடிய ஒரு செடி அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் அதிக அளவுக்கு பூச்சி தாக்கம் இதில் இருக்கிறதில்ல. அதனால் இதை பராமரிக்க வேண்டிய அவசியமும் மிக மிக குறைவு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இதனுடைய பூக்களும் பார்க்க அழகாக இருக்கும். பொதுவாக மாலை நேரத்தில் இதனுடைய பூக்கள் வந்து, அதாவது சூரியன் மறையும் நேரத்தில் அப்படின்னு சொல்லலாம், அந்த நேரத்தில் இதனுடைய பூக்களுடைய அமைப்பு, அதனுடைய நிறங்கள்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இதனுடைய பெயரும் வந்து சன்செட் பெல்ஸ் அப்படின்னு வச்சுருக்காங்க. அதே நேரம் இது பொதுவாக நிறைய பேர் வந்து உங்கள் தெரிஞ்சவங்க வீட்டில் இந்த செடி இருக்குன்னா அதுலேருந்து ஒரு குச்சை உடைச்சி வச்சா போதும், தாராளமாக வளர்ந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா நர்சரிகள்லையும் இந்த செடி கிடைக்குது, அங்கேயும் நீங்கள் இதை வாங்கிக்கிடலாம். Thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். பபாய்.